அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. தீராத கடன் தொல்லையா, கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனையா? இந்த ஒரு எளிய சூட்சும பரிகாரத்தை செய்து பாருங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கடனும் தீர்வதற்கான சூழ்நிலை நிச்சயமாக வாராகி தேவியின் அருளால உண்டாகும். நம்பிக்கையோடு செய்யும் வழிபாட்டிற்கு நிச்சயமாக பலன் கிடைக்கும். வெற்றி மேல் வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு முக்கியமான பொருள், வழிபாட்டுல எல்லா வழிபாட்டிலும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெற்றிலை. இந்த பரிகாரத்துக்கும் உங்களுக்கு தேவையான பொருள் வெற்றிலை. ஒரு பாத்திரத்துல தண்ணீர் எடுத்துக்கோங்க. வெண்கல பாத்திரமா இருந்தா ரொம்ப நல்லதுங்க. அது மாதிரி மண் பாத்திரம் நல்லது, கண்ணாடி பாத்திரம் நல்லது. கூடுமான வரைக்கும் சில்வரையும் பிளாஸ்டிக்கையும் தவிர்த்துடுங்க. மற்றபடி இப்ப நான் சொன்னேன் இல்லையா, இந்த பாத்திரங்கள்ல அந்த வெற்றிலை மூழ்கிற அளவுக்கு நீங்க முதல்ல தண்ணீர் எடுத்து பூஜை அறையில வச்சிருங்க. அதுல சிறிதளவு மஞ்சள் தூளும் ஒரு பிஞ்ச் ஒரு சின்ன துண்டு வந்து பச்சை கற்பூரமும் போட்டுட்டு, ஏன்னா பச்சை கற்பூரம் வந்து பண வசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மஞ்சள் தூள் வந்து பார்த்தீங்கன்னா மங்களத்தன்மையை கொடுக்கும். ஏன்னா நல்ல வைப் நம்மளை சுற்றி வரணும், நல்ல ஆற்றல் நம்மளை சுற்றி வரும்போது தான் பண வசியத்தை நம்மளால ஈர்த்து கொள்ள முடியும். அதனால தான் தண்ணீர்ல வந்து நம்ம பச்சை கற்பூரமும் மஞ்சள் தூளும் போடுறோம். இதெல்லாம் போட்டு பூஜையில் வச்சிருங்க. இது எந்த நேரத்துல செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை வரக்கூடிய குரு ஹோரை நேரத்துல காலை ஆறு டு ஏழு அல்லது மதியம் ஒன்று டு ரெண்டு அல்லது இரவு எட்டு டு ஒன்பது. இப்போ நான் சொன்ன இந்த மூணு நேரத்துல எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ, நாளைய தினம் பார்த்தீங்கன்னா குரு பிரதோஷம் ரொம்ப விசேஷம். இந்த வியாழக்கிழமையை செய்யுங்க. இந்த வியாழக்கிழமை செய்ய முடியாதவங்க அடுத்த வியாழக்கிழமைகள்ல செய்யுங்க. இப்போ தண்ணீர் எடுத்து வச்சாச்சு, வெற்றிலை வாங்கி வச்சாச்சு. ஒரே ஒரு வெற்றிலை போதும். வெற்றிலையில காம்பை நீக்கிக்கோங்க. காம்பை நீக்கிட்டு முதல்ல உங்களுக்கு கடன் தீரணும் அப்படிங்கிறத மனதார வாராகி தேவிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை எல்லாமே தீரணும் தாயே, எனக்கு வந்து பண தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகணும்னு சொல்லி அம்பால மனதார வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு அந்த வெத்தலை எடுத்து வச்சுக்கோங்க. பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்புங்க. வராகி தேவியின் திருவுருவம் பதிக்கப்பட்ட பூஜிக்கப்பட்ட வராகி நாணயம், வராகியின் கழுத்தில் அணியப்பட்ட வராகி மங்கள மாங்கல்யம், இதுல ரெண்டுல உங்களுக்கு என்ன தேவைப்பட்டாலும், அதே மாதிரி பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ நீங்க எடுத்து வச்சிருக்கிற வெத்தலையில ஒரு பேனா எடுத்துக்கோங்க. கருப்பு மட்டும் வேண்டாங்க, மற்றபடி எந்த நிறங்கள்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுல ஓம் பீம் வாராகி, பீம் நான் இந்த ஆடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேங்க, பார்த்தே எழுதுங்க. ஓம் பீம் வாராகி. இந்த பீம் அப்படிங்கிற பீஜ சொல் பார்த்தீங்க அப்படின்னா வெற்றிலையோடு சேர்ந்து அதை நம்ம எழுதும் போது நம்ம வாழ்க்கையில தொட்ட காரியத்தில் எல்லாமே நமக்கு வெற்றி கிடைக்கும். எழுதிட்டு அந்த வெத்தலையை தூக்கி அந்த தண்ணீருக்குள்ள போட்டுருங்க. அந்த குரு ஹோரை நேரத்துல ஃபுல்லா இது பூஜை அறையில இருக்கட்டும். அதன் பின் எடுத்து அந்த தண்ணீரை உங்க வீட்டை சுத்தி தெளிச்சு விட்டுட்டு அந்த வெற்றிலை எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. குறிப்பிட்டு வந்து இதை இந்த குருஹோரை நேரத்துல தாங்க செய்யணும். மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இந்த குருஹோரை நேரத்துல செய்யும் போது பண வசியம் உங்களுக்கு உண்டாகும், வீண் விரய செலவுகள் குறையும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா வாட்ஸ்அப்ல கேளுங்க.
வராகி தேவியின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.